அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். நம் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவனாக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிப்பு செய்யப்பட்ட உள்ளங்களை நடுங்க வைக்கும் ஒரு ஹதீஸை பற்றி. இதை நாம் ஒவ்வொருவரும் நன்றாக கேட்டு உணர்ந்து நம் வாழ்வில் தவிர்த்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மறுமையில் என் சமுதாயத்திலிருந்து ஒரு கூட்டம் மக்கள் அதிக நன்மைகளை சுமந்தவர்களாக வருவார்கள். எந்த அளவுக்கென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் திஹாமா மலையை அவர்கள் செய்த நன்மைக்கு உதாரணமாக கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அரபுகளிடம் ஒரு வழக்கம் இருந்தது. அவர்களால் எண்ண முடியாத பாரிய அளவிலான ஏதாவது ஒன்றை விவரிக்கும் போது அவர்கள் மலைகளை ஒப்பாக கூறுவார்கள். உதாரணமாக உஹது மலை, திஹாமா போன்ற மலைகளை அவர்கள் உதாரணமாக கூறுவார்கள். எனவே இப்படி பாரிய அளவில் சுமந்து வரப்படும் நன்மைகளை அல்லாஹ் அஸ்ஸ வஜல் தூசு துகள்களாக சிதறடித்து விடுவான். இதை கேட்டுக்கொண்டிருந்த சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்களை பற்றி எங்களுக்கு விவரியுங்கள். எங்களையே அறியாமல் நாங்களும் அவர்களை போல் ஆவாதிருக்க அல்லாஹ்வுடைய தூதரே அவர்களை பற்றி மேலும் எங்களுக்கு கூறுங்கள் என்றார். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் உங்கள் சகோதரர்கள், அவர்கள் உங்கள் கூட்டத்தார்கள், உங்கள் இனத்தார்கள், உங்களைப் போலவே அவர்களும் இரவில் நின்று வணங்குபவர்கள். ஆனால் பிரச்சனை என்ன? அவர்கள் தனித்து விட்டால் அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் ஒரு அறையில் போனுடனோ லேப்டாப்புடனோ தனித்து விட்டால் எந்த ஒரு கூச்சமும் வெட்கமும் இல்லாமல் அல்லாஹ்வின் வரையறைகளை மீறுகின்றோம். ஒரு பூனை ஒரு பூனை குறுக்கறுத்தால் எவ்வளவு அஞ்சுகிறோம். ஆனால் நம்மை படைத்தவனை நாம் பயப்பட வேண்டாமா? நாளை மறுமையில் நீ தனிமையில் இருந்த வேளையில் உன்னை படைத்தவன் பார்த்தானே, நீ வெட்கமடையவில்லையா என அல்லாஹ் கேட்டால் நம் பதில் என்னவாக இருக்கும்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் படைப்புகளிடம் பயப்படுகின்றோமே, படைத்தவனை பயப்பட வேண்டாமா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே மனிதர்களில் யார் சிறந்தவர்கள் என்பதை விவரிக்கும் போது கூறுகின்றான், உங்களில் சிறந்தவர் இறையச்சமுடையவரே. எனவே சகோதரர்களே, நாம் இறையச்சமுடைய மக்களாக வாழ்ந்து மரணிக்க அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம்.